என்ன கோயில் என்னன்னு நான் கனவுலேயே கேட்கும்போது, நான் இங்கே அங்காள பரமேஸ்வரி குடியிருக்கேன், என்னை இந்த இந்த பூமிக்குள்ளே நான் இருக்கிறதுனால என்னை எடுத்து கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணு அப்படின்னு சொல்லி அம்மா வந்து நேரடியாக வந்து உத்தரவிட்ட மாதிரி எங்கள் எனக்கு கனவுல வந்து சொன்னாங்க. நானும் அந்த கனவுலேயும் அதுக்குண்டான விஷயங்களையும் செஞ்சு கும்பாபிஷேகம் பண்ணுற மாதிரி ஒரு நிகழ்வும் நடந்தது. இது என்ன சூட்சமம்னு அகத்திய பெருமான்கிட்ட கேட்கறதுக்கு நான் வந்திருக்கேன் சாமி.
கனவுலே கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி.
அருளாற்றல் கொண்ட பிரபஞ்ச மகாசபையின் பூவனநாதன் செண்பகவள்ளி உடனுறையாய் அமர்ந்த அருள்பாலிக்கும் அற்புதமான தலமதிலிருந்து ஏற்றம் கொண்டு இறை சபை நாடி வந்து சித்தனோடு சிவசூட்சம நூலோடு சபையோடு ஒன்றாக பயணிக்கின்ற நற்சீடனை வாழ்த்துகின்றோம் அகத்தியன் உம்மை.
ஓம் அகத்தீசாய நமக.
உம்மையும் இல்லாள் மழலையர்களையும் அருளாசி கொண்ட நிலை ஏகாதசி பெருவாள் விழாவாக நடந்தேறுகின்ற இந்நிகழ்வின் ஆசிகளை வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
உன் தொடர்பாளர்கள் உறவாளர்களை அழைத்து வந்து அமர வைத்த அற்புதமான ஆதியிறை சூட்சம நூலுக்குள் இருந்து ஆசிகள் பெற வைத்த அத்தகைய ஞான பகிர்வு நிலைக்கும் நல்லாசிகள் வழங்கி ஏற்றம் கொண்டு நீர் உரைத்த அந்நிலையால் வந்தமர்ந்திருக்கின்ற சீடர்களுக்கும் அருளாசிகளை அகத்தியன் வாரி வழங்கி தன் சயன காலமதில் கண்ட காட்சி இறை சூட்சம நூலிலிருந்து உணர்த்தப்பட்ட காட்சி அத்தகைய தேவியினுடைய நாமத்தோடு இணைந்த திருவுருவம் பூமாதேவியின் அடியிலிருந்து எடுத்து அதற்கு ஆலயம் கட்டி கோவில் நிலைகள் அமைத்து அதற்கு கும்ப அபிடேக குடமுழுக்கு விழாவும் நடத்திய நிகழ்வு.
இந்த இந்த மாட்டை கொடுங்க. இங்கிட்டு இருக்குல்ல அதை.
இந்நிகழ்வினுடைய சூட்சமம், இதன் நிலை, இதன் உயர்வு, இதனுடைய பலன் என்ன என்று வினவும் சீடனே உரைக்கின்றோம் அகத்தியன். இறை நின் மதிக்குள் இறையாள் நல்மதி பெற்று சபை நாடி வந்து சபையோடு சித்தனோடு வலம் வருகின்ற பொழுது எத்தகைய தேடுதல் நிலையும் நிறைவு பெறுகின்ற வண்ணமாய் நீர் தொடங்கிய அத்தகைய காரியம் வெற்றி நிலை கொண்டு அது இறுதி நிலை கொண்டு ஜெயம் கொண்டு புனித நீராடல் வரை அது செல்கின்ற அத்தகைய சயன கால காட்சி நிலை நீர் தொடங்கும் நிலை, தொடங்கும் பணி, உம்முடைய பணி நல்நிலையாய் நிறைவடைவதற்குரிய அற்புதமான அருள்காட்சி நிலை என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
எச்செயல் துவங்கிய பொழுதும் அச்செயல் நடுவழியில் நிற்காது, இடை நிற்காது, எத்தடையும் இல்லாது அருள்நிலையாய் அது உச்சாணி கொம்பு வரை சென்று வெற்றி நிலை கொள்ளும் என்னும் சூட்சமத்தினையும் அந்நிலை காட்சியாய் உணர்த்தி அப்பெருமகா சூட்சமங்கள் நிகழ்ந்தேறுகின்ற அற்புதமான சபைதனிலே நீர் கண்ட ஆலயம், நீர் உருவாக்கிய ஆலயம், உமக்குள் சிவமகா வாலை சித்தனுக்குள் அமர்ந்திருக்கும் அற்புதமான பால திரிபுர சுந்தரியின் வடிவமாய் இருக்கும் அகிலாண்ட பரமேஸ்வரி அங்காள பரமேஸ்வரியின் வடிவமாய் அமர்ந்திருபவன் சிவமகா வாலை சித்தன். நீர் அமர்த்த தளம், நீர் அமர்த்திய, நீர் ஏற்படுத்திய அத்தகைய ஆலயம் சிவமகா வாலை சித்தனுக்கு உமது உமது சரீரத்தில் ஆலயம் கட்டி அதற்கு கும்ப அபிடேக நிகழ்வு நிகழ்த்தினாய் என்று உரைத்து மகிழ்கின்றோம் அகத்தியர்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலை நிறைவேறி இருக்கின்றது. இனி எக்காலமும் எக்காரியமும் துவங்கிய அத்தகைய நிலை தொடங்குகின்ற அந்நிலை அகத்திய நாமம் சிவமகா வாலைச்சித்த நாமம் உடைய குலதெய்வ நாமம் ஏற்றம் கொண்டு சபையினுடைய நாமத்தோடு ஒன்றாக நீர் உரைத்து துவங்குகின்ற பொழுது அது குடமுழுக்கு விழா போல் வெற்றி பெறும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
சூட்சமந்தான் அது என்ன?